இப்போ நீங்கள் பார்க்குற டிசைன் எல்லாமே M size full hand. வணக்கம், VJ GARMENTS ஈரோடுங்க. நம்ம கார்மெண்ட்ஸ் ஈரோட்டில் இருக்குதுங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே M size full hand design. Checked சட்டை தான் நம்ம ரெடி பண்ணிட்டு இருக்கிறோங்க. இப்போ நீங்கள் மினிமம் ஃபைவ் பீஸ் நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ஒரு பேக்கிங் பார்த்தீங்கன்னா அஞ்சு சட்டை வரும். அஞ்சு நீங்கள் அப்படியே நீங்கள் ஹோல்சேல் ரேட்லேயே நீங்கள் வாங்கிக்கலாம். நம்ம டெலிவரி பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியா முழுவதும் நம்ம டெலிவரி பண்ணுறோம். தமிழ்நாடு முழுவதும் பார்த்தீங்கன்னா டெலிவரி ஒரு நாள் ரெண்டு நாள் நாங்கள் டெலிவரி பண்ணிடுவோம். கேரளா, கர்நாடகா, ஆந்திரா டெலிவரி வந்து மூணு நாள் நாலு நாள்ல பண்ணிடுவோம். நம்மளோட சிஓடி அவைலபிளுங்க. நம்ம சிஓடினா ஃபைவ் பீஸ் நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். டெலிவரி அமௌண்ட் மட்டும் முன்னும் பே பண்ணுற மாதிரி பண்ணுறதெல்லாம் வாஷிங் பீஸ் தான். அன்வாஷிங் பீஸ் நம்ம எதுவும் பண்ணுறது இல்லைங்க. வாஷிங் பண்ணுறாங்க என்னன்னா சட்டை சுருங்க கம்ப்ளைண்ட், சாயம்பரம் கம்ப்ளைண்ட் எதுவும் வராது. உங்களுக்கு டேமேஜ் பீஸோ இந்த எதுவுமே உங்களுக்கு வராது. பீஸ் நல்லா குவாலிட்டி நல்லா பெஸ்ட்டாக இருக்கும். தண்ணியில் போட்டாலும் இந்த சுருங்குற கம்ப்ளைண்ட், சாயப்பரம் கம்ப்ளைண்ட் எதுவுமே உங்களுக்கு வராது. ஃபுல் ஹேண்ட் சைஸ் பார்த்தீங்கன்னா எஸ் ஸ்டார்டிங் எஸ்ல இருந்து பார்த்தீங்கன்னா டபுள் எக்ஸ்எல் வரையும் நம்மகிட்ட வந்து ஃபுல் ஹேண்ட் இருக்குது. ஆஃப் ஹேண்ட் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு சைஸ் ஃபைனலுங்க. முப்பத்தி ஆறு ஸ்டார்டிங், முப்பத்தி ஆறுல இருந்து நாற்பத்தி எட்டு வரைக்கும் நம்மளோட எப்பயுமே ஸ்டாக் இருக்கும். நீங்க நினைக்கலாம் பெரிய சைஸ்ல ஸ்டாக் இருக்கா நினைக்கலாம். எல்லா பீஸும் எனி டைம் ஸ்டாக் இருக்கும். உங்களுக்கு எது வேணாலும் எடுத்துக்கலாம். நம்ம சொந்த தயாரிப்பு தாங்க எல்லாமே. இது பாருங்க, விஜே லேபிள், எல்லா கம்பெனி லேபிள் ஒரே லேபிள் தாங்க இருக்கும்.
ஆன்லைன் பேமெண்ட் பண்ணும்போது
ஒரு நாள் டு ரெண்டு நாள் டெலிவரி டைம் உங்களுக்கு. சிஓடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வாரம் டைம். ஒரு வாரம்னா ஒரு வாரத்துக்குள்ள வரும். ரொம்ப அர்ஜென்ட்னா பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆன்லைன் பேமெண்ட் கொடுத்து நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லை பொறுமை வந்தால் போதும்னா நீங்கள் கேஷ் ஆன் டெலிவரியாக நீங்கள் வாங்கிக்கலாம்.
சட்டை வேணுங்கிறீங்க, வாட்ஸ்அப்பில் என்ன சைஸு, ஃபுல் ஹேண்ட் ஆஃப் ஹேண்டுங்கிறத மென்ஷன் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் டிசைன் சென்ட் பண்ணுவாங்க. உங்களுக்கு பிடிச்ச கலர் எதுவோ அதை டிக் பண்ணி வாங்கிக்கலாம். பேக்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு சைஸ் தான் வரும். எஸ்னா எஸ், எம்னா எம், இப்படி தான் மிக்ஸ் பண்ணிலாம் வராதுங்க. ஒரே சைஸ் தான் வரும். மிக்ஸ் பண்ணி தர மாட்டாங்க. எடுத்தால் பேக்கிங் பேக்கிங் தான் வாங்கணும். சட்டை தேவைப்படுறீங்க டிஸ்பிளே தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.